தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட முடியாது என்பதை வெளிப்படுத்தி கர்நாடக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் இந்த விவகாரத்தில் எந்தவிதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை அலசும் ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காண்போம்.
காவிரி விவகாரத்தில் தமிழகத்தின் கோரிக்கையில் நியாயம் இருப்பதை உணர்ந்த உச்சநீதிமன்றம் தனது அடுத்தடுத்த உத்தரவுகளால் கர்நாடக அரசுக்கு நெருக்கடி கொடுத்தது. எனினும் நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட மறுத்து பிடிவாதம் செய்து வருகிறது கர்நாடக அரசு.
ಒಂದು ಇದನ್ನ ಕೊಡುವಂಥದ್ದು ಆ ಒಂದು ಮೂಲ ಉದ್ದೇಶದಿಂದ ಈ ಇದನ್ನ ನಾನು ಮನವಿ ಮಾಡ್ತೇನೆ.
இந்நிலையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்ற முடியாது என்றோ தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட முடியாது என்றோ நேரடியாக குறிப்பிடாமல், ஆனால் அதனை மறைமுகமாக உணர்த்தும் வகையில் கர்நாடக சட்டப்பேரவையில் ராஜதந்திரமாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
ದತ್ತ ಅವರು seventeen there has been an ಈ ಸದನ ನಡೀತಾ ಇದೆ ಒಂದು.
கர்நாடகாவில் காவிரியின் நதியின் குறுக்கே அமைந்திருக்கும் நான்கு அணைகளில் இருக்கும் தண்ணீரை குடிநீருக்கு மட்டுமே திறந்துவிட வேண்டும் என்று மாநில அரசை கேட்டுக்கொள்ளும் இந்த தீர்மானம் கர்நாடக சட்டப்பேரவையின் சிறப்பு கூட்டத்தொடரில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. காவிரி நீரை தமிழகத்திற்கு தராமல் இருக்க ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் கர்நாடக அரசு முன்வைத்த வாதங்கள்தான் தற்போது நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திலும் இடம்பெற்றுள்ளன.
அந்த தீர்மானத்தை கர்நாடக அரசு ஒரு காரணமாக காட்டி உச்சநீதிமன்ற தீர்ப்பை நாங்கள் அமுல்படுத்த முடியாமல் போனதற்கு ஒரு காரணம் என்று சொல்வார்களானால் அதை உச்சநீதிமன்றமும் ஏற்காது, தமிழக அரசும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு காவிரி விவகாரம் தொடர்பாக கர்நாடக அரசு ஆளுநர் மூலமாக ஒரு அவசர சட்டம் கொண்டு வந்தது. அந்த சட்டத்தில் காவிரி நதிநீர் பங்கீடு தொடர்பான முடிவை கர்நாடக அரசு மட்டுமே எடுக்க முடியும் என்றும் வேறு எந்த மாநிலமும் நீதிமன்றமும் காவிரி நதிநீர் பங்கீடு தொடர்பாக கர்நாடக அரசை வற்புறுத்த முடியாது என்றும் அவசர சட்டத்தில் கூறப்பட்டது. உச்ச நீதிமன்றம் அந்த அவசர சட்டத்தை முழுமையாக ரத்து செய்து கர்நாடக அரசை எச்சரித்தது. அதனால் தற்போது கர்நாடக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டுள்ள தீர்மானத்தால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.
வெறும் தீர்மானத்தை தான் போட்டிருக்கிறார்கள் ஒழிய அவர்கள் இயற்றிய சட்டம் செல்லாது என்பதை உச்சநீதிமன்றம் ஏற்கனவே உறுதிப்படுத்தி இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டுதான் அவர்கள் இது ஒரு அரசியலுக்காக இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருப்பார்கள் என்று நான் கருதுகிறேன்.
கர்நாடக அரசு இப்போது கொண்டு வந்துள்ள தீர்மானத்திற்கு எதிராக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் கர்நாடக அரசின் மேல் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர முடியும். ஆனால் அந்த வழக்கு நடந்து அடுத்த முடிவு வருவதற்குள் கர்நாடக அரசு நான்கு அணைகளில் இருக்கும் தண்ணீரையும் பயன்படுத்திவிடும். அதன்பின் தமிழக விவசாயிகளுக்கு தண்ணீர் கிடைக்காத நிலை ஏற்படும் என விவசாயிகள் அச்சம் கொள்கின்றனர். அதனால் சட்டபூர்வமான நடவடிக்கைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் மத்திய அரசை வலியுறுத்தும் நடவடிக்கைகளிலும் ஈடுபட வேண்டும் என திமுக கருதுகிறது.
இப்பொழுது இது மத்திய அரசுக்கு அளிக்கப்பட்டிருக்கிற உத்தரவு. இதை மத்திய அரசு எப்படி நிறைவேற்றுகிறது என்பதை பார்க்க வேண்டும். நான்கு வார காலத்திற்குள் அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைத்து அமைத்து விட்டோம் என்ற தகவலை சொல்ல வேண்டும். பார்ப்போம். ஒரு வாரம் ஆகியிருக்கிறது. இன்னும் மூன்று வாரத்தில் என்ன நடைபெறுகிறது என்பதை பார்ப்போம்.
பல்வேறு கட்ட சட்ட போராட்டத்திற்கு பிறகு உச்சநீதிமன்றம் உத்தரவு கொடுத்த பின்னும் கர்நாடக அரசு காவிரி நதி நீரை தமிழகத்திற்கு வழங்க மறுக்கிறது. அதனால் கர்நாடக அரசு இப்போது அணையில் இருக்கும் காவிரி நீர் முழுவதையும் பயன்படுத்தி முடிப்பதற்குள் தமிழக அரசு ராஜதந்திர அணுகுமுறையை பயன்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதாக காவிரி விவகாரத்தை தொடர்ந்து ஆராய்ந்து வரும் வல்லுநர்கள் கருதுகின்றனர். Sanjeevi, News seven Tamil, Chennai.